உத்திராடம் நட்சத்திரம் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகர், முன்னோர்கள். சூரிய தசையில் பிறந்த இவர்கள் உத்திராடம் 1ஆம் பாதம் தனுசு ராசியும் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள் மகர ராசியையும் சார்ந்தவர்கள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் வருடத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக பிள்ளையார்பட்டி சென்று இரவு தங்கி சிவனையும் அம்பாளையும் விநாயகரையும் வழிபாடு செய்வதும், தினம்தோறும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் காரிய சித்தி மாலை என்னும் நூலை படிப்பது மிகவும் நன்மையை தரும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் தவறாமல் மாதந்தோறும் வரும் ஸ்ரீ சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை வழிபாடு செய்வது மிகவும் நன்மையை தரும். மேலும் மாதந்தோறும் வரும் உத்திராடம் நட்சத்திரம் அன்று உத்திராடம் 1ஆம் பாதம் தனுசு ராசியை சார்ந்தவர்கள் விநாயகருக்கும் குரு பகவானுக்கும் தீபம் ஏற்றி வெல்லம் கலந்த சாதத்தை பசுமாட்டிற்கு கொடுக்கவும். உத்திராடம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள் மகர ராசியை சார்ந்தவர்கள் விநாயகருக்கும் சனி பகவானுக்கும் தீபம் ஏற்றி பனை வெல்லத்துடன் எள்ளு கலந்து உருண்டையாக பசுமாட்டிற்கு கொடுக்கவும். மேலும் உத்திராடம் 1, 4 பாதத்தில் பிறந்தவர்களும் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆனி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, தை, பங்குனி மாதத்தில் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் வளமுடன் வாழ்வார்கள். இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் சென்னை கோயம்பேடு அருகிலுள்ள ஸ்ரீ குறுங்காலீஸ்வரர் தர்ம சம்வர்தினி அம்பாளையும் ஸ்ரீ வைகுண்டநாத பெருமாளையும் தனித்தனியாக அர்ச்சனை செய்து தீபமேற்றி வழிபாடு செய்வது மிகவும் சிறந்ததொரு பரிகாரம். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மை தரக்கூடிய நட்சத்திரங்கள் சதயம், திருவாதிரை, சுவாதி. இந்த 3 நட்சத்திரங்களும் உத்திராடம் நட்சத்திரத்திற்கு மிகவும் சிறப்பு பலன் தரக்கூடிய நட்சத்திரங்கள். உத்திராட நட்சத்திரத்திற்கு பகை நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம். எனவே உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் புனர்பூசம் நட்சத்திரத்தில் சுபகாரியங்களை தவிர்க்கவும். உத்திராடம் நட்சத்திரத்தின் பரிகார விருட்சம் பலாமரம். எனவே பலாமரம் ஸ்தல விருட்சமாக உள்ள கோவில்களுக்கு சென்று உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்வது மிகவும் நன்மையை தரும். மேலும் தகவல்கள் தெரிந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.